Hello friends, time டிராவல்னு ஒன்று இருக்கா? அப்படி இருக்குன்னா இது வரைக்கும் ஏன் எந்த ஒரு டைம் டிராவலரையும் நம்ம பார்க்கல? இப்போ அவங்கள நம்ம பார்த்தாலும் அவங்க உண்மையாவே Time Travel பண்ணி தான் வந்திருக்காங்கன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? டைம் மிஷின் எப்படி இருக்கும்? அதை எப்படி வேலை செய்ய வைக்கிறது? Time Travel பண்ணி போகணும்னா அதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? அப்படி நம்ம Time Travel பண்ணி போய் அந்த மிஷின் உடைஞ்சிட்டா என்ன ஆகும்? நம்மளால திரும்ப வர முடியாம ஆயிடுமா? இந்த வீடியோல நம்ம டைம் டிராவலரை மீட் பண்ணா என்ன ஆகும்னு தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். 1998ல ஜான் டைட்டர்னு ஒருத்தர் Time Travel பண்ணி வந்ததா சொல்றாங்க. அவரு 2034ல இருந்து வந்ததாவும் சொன்னாராம். அதே மாதிரி டைம் மிஷின் எப்படி இருக்கும்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் அவரு காணாம போயிட்டாராம். அந்த மிஷினை அவர் கம்ப்ளீட் பண்ணாரான்னு யாருக்குமே தெரியல. அவரு ஃபியூச்சருக்கே போயிட்டாரா? இதெல்லாம் உண்மையான ஒரு டவுட். என்ன மாதிரியே உங்களுக்கும் வருதுல. உங்களுக்கு டைம் மிஷின் கிடைச்சா என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பிசிக்ஸ்ல அவ்வளோ தியரி இருக்கே, நம்ம Time Travel பண்ணி போக ஏதாவது தியரி இருக்கா? ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனோட ரிலேட்டிவிட்டி தியரியில டைமை ஃபோர்த் டைமென்ஷனும் ஸ்பேஸை 3 டைமென்ஷனும் சொல்றாரு. அதுல லென்த், பிரெத், ஹைட் தான் வரும்னு சொல்றாரு. டைமோட டைரக்ஷனும் சேர்ந்தா ஸ்பேஸ் டைம்னு ஒன்னு ஃபார்ம் ஆகும். அப்படி ஆனா அது கிராவிட்டியை அஃபெக்ட் பண்ணும். அந்த தியரியில அவரு ஸ்பேஸ் டைம்ல கிராவிட்டி கர்வ் ஷேப்ல இருக்கும்னு சொல்றாரு. ஸ்பேஸ்ல கிராவிட்டி பெண்ட் ஆகி தான் போகும். மில்கி வேவோட நடுவுல சகிட்டியஸ் என்ற BLACK HOLE இருக்கு. அதுகிட்ட நம்ம போக முடியாது. ரொம்பவும் டிஸ்டன்ஸ்ல இருக்கும் போதே டைமோட ஸ்பீட் பாதியா ஆயிடும். பூமியோட டைமை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பாதி ஸ்பீட்ல தான் அங்க இருக்கும். ஏன்னா 4 மில்லியன் சன்ஸோட மாஸ் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு சகிட்டியஸ் ஏல அதிகமாய் இருக்கும். அதனால தான் அங்க கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அதிகமாய் இருக்கு. அந்த ஃபோர்ஸ்னால தான் நம்ம அதுக்கு கொஞ்ச தூரத்துல இருக்கும் போதே அது நம்மள உள்ள இழுத்துக்குது. பிளாக் ஹோலை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், போயிட்டு பாருங்க. அங்க ஸ்பீட் ஆஃப் லைட்டும் அதிகமா தான் இருக்கும். இதுக்கும் டைம் டிராவலுக்கும் என்ன சம்பந்தம்னு யோசிக்கிறீங்களா? லைட்டோட ஸ்பீடை விட அதிகமான ஸ்பீட்ல போனா மட்டும்தான் நம்மளால Time Travel பண்ண முடியும். இப்போ நம்ம ட்ரெயின்ல 223 வருஷம் ஃபுல்லா டிராவல் பண்ணிட்டே இருந்தா எவ்வளவு தூரம் போயிருப்போமோ அந்த அளவுக்கு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல நம்ம வருங்காலத்துக்கோ இல்ல கடந்த காலத்துக்கோ போகலாம். டைட்டர் சொன்ன மெஷின் இந்த மாதிரி தான் இருக்கும். அது மூலமா நம்ம கடந்த காலத்துக்கோ இல்ல வருங்காலத்துக்கோ நம்ம எந்த ஒரு டைரக்ஷன்லயும் போகலாம். C204 தான் அந்த மிஷினோட பேர். கிராவிட்டியை கையால தெரிஞ்சா மட்டும்தான் Time Travel பண்ணி போக முடியும். அந்த மிஷின்ல 2 மைக்ரோ சிங்குலாரிட்டிஸ் இருக்கும். கிராவிட்டி சென்சாரும் இருக்கும். அது மூலமா தான் அந்த மிஷினை லாக் பண்ண முடியும். நம்ம எந்த பிளேஸை பிக்ஸ் பண்றோமோ அங்க போகவும் முடியும். டைட்டர் இந்த மிஷினை கார்ல இன்ஸ்டால் இருந்ததா அவரு சொல்லியிருக்காராம். அந்த மிஷின்ல 60 வருஷம் முன்னாடி மட்டும்தான் போக முடியும்னு சொல்லியிருக்காரு. நம்ம நினைக்கிற மாதிரி timetravel ஒன்றும் ஈஸியான விஷயம் இல்ல. timetravel பண்ணி போனா நம்ம நிறைய ஃபியூச்சர் டெக்னாலஜி, எந்த மாதிரி டிசீஸ் வரும், அதை எப்படி கியூர் பண்றதுன்னு நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஸ்டீஃபன் ஹாக்கிங்க பிசிக்ஸ்ல படிக்கும்போது பார்த்திருப்போம். அவரு ஒன் டைம் பார்ட்டி அரேஞ்ச் பண்றாரு. யாருக்கெல்லாம் டைம் டிராவல்னு ஒண்ணு நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த பார்ட்டிக்கு வரலான்னு அனௌன்ஸ் பண்றாரு. ஆனா யாருமே அந்த பார்ட்டிக்கு வரல. ஆனா கண்டிப்பா டைம் டிராவலிங் ஒரு நாள் உண்மையாவே நடக்கும்னு சொல்றாரு. ரிலேட்டிவிட்டி தியரியை பேஸ் பண்ணி timetravel நடக்கும். ஏன் அந்த பார்ட்டிக்கு யாரும் வரலனா அந்த ப்ராசஸ்ல சின்ன மிஸ்டேக் நடந்தாலும் டோட்டலா கொலாப்ஸ் ஆயிடும். அது மட்டும் இல்லாம நம்ம ஃபியூச்சருக்கு போகும்போது ஏதாவது டிசீஸ் இருந்து அது நமக்கு வந்தா நம்ம ப்ரெசன்ட் லைஃப்க்கு வந்த அப்புறமும் கூட இருக்கவங்களும் அதனால அஃபெக்ட் ஆக சான்ஸ் இருக்கு. timetravel பண்ணணும்னா அதுக்கு டைம் மிஷினை கரெக்டா ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். கரெக்டான வேல timetravel யூஸ் பண்ணா அது நமக்கு நிறையவே யூஸ் ஆகும். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட பார்க்கலாம். பாய்.